விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகளால் நன்மை நடக்கும் நாள். யார் யாரையெல்லாம் பார்க்கின்றீர்களோ அவர்களெல்லாம் இன்று நண்பர்களைப் போல் உங்களுக்கு இருப்பார்கள். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. இதில் கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த சோதனையும் இன்று நீங்கள் முறியடிப்பீர்கள். வெற்றி கிட்டும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்தது அதுவாக வராது. மயிலே இறகு கொடு என்றால் கொடுக்காது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தீர்களோ அந்த வேலைக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எது தேவையோ அதை விரும்புகின்றீர்கள். எதை விரும்பினீர்களோ அது கிடைக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையானது மிக மிக முக்கியமான தேவை. அந்த ஒன்று இன்று தாமதமாக கிடைக்கிறது. சற்று கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சியும் அதுபோல்தான் இருக்கிறது. நன்முயற்சி நல் வெற்றி இன்று உங்களுக்கு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பும் இது தேவைதானா, நாம் செய்யும் முயற்சி சரிதானா என்று ஒரு முறை சரிபார்க்கவும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவறிந்து அறிவுடன் பேசி நினைத்த காரியத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும். நெடு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த உயர்வு இன்று கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் இன்று உங்களுக்கு அலைபாயும். இதை செய்வதா அதை செய்வதா, இது வேண்டுமா வேண்டாமா என்றெல்லாம் அலைபாயும் மனம் இன்று உங்கள் மனம். கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் செலவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலே ஒழிய செலவினை குறைக்க வேண்டிய நாள் இந்த நாள். ஏனென்றால் நீங்கள் செலவு செய்தும் பயனில்லாமல் போகலாம். அதற்காக எந்த செலவு தேவையோ அத்தியாவசிய செலவோ அதை மட்டும் செய்யுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தேவையான ஒரு நல்ல செய்தி, உங்களுக்கு பிடித்தமான ஒரு செய்தி இன்று வரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு, உழைப்புக்கேற்ற ஊதியமும் உடனடியாக உண்டு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் உழைப்பும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் உழைத்தீர்கள், உழைப்புக்கேற்ற பணம் வேண்டுமே, அதற்காக இந்த இரண்டும் அவசியம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயமாக, வேலையால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் சம்பந்தமாக எல்லாம் திருப்திகரமாக இருக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த வேலை கிடைக்கும், இதோ வரும் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். இன்னும் வந்தபாடு இல்லை, சற்றே தாமதம் ஆகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து உங்களை இறுக பிடித்து கொள்ளும் நாள். அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மயிரிழையில் உயிர் தப்பினான் என்று சொல்லுவார்கள். நூலிழையில் நல்ல வாய்ப்பை இன்று நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அதிக கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தடுத்து சில வேண்டாத வேலைகள் வருகின்றன. உங்களுக்கு பிடித்தமில்லா வேலைகள் அடுத்தடுத்து வருகின்றன. சற்று கவனமுடன் இருந்து காரியமாற்ற வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது வந்து நிற்கிறது உங்கள் முன்னால். கரும்பு தின்ன கூலியா என்பது போல் இந்த நாள் இருக்கிறது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நண்பர் கூட ஏனோ சற்று விலகிச் செல்வது போல் உங்களுக்கு தோன்றலாம், தோன்றும். அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்பட்டு வார்த்தைகளை நீங்கள் பேசிவிடக்கூடாது. அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.